ஒண்ணுமே தெரியலையே சார். இது உங்களுடைய ரொம்ப நாள் கனவு சார். அது மட்டும் கிடைச்சது நமக்கு எவ்வளோ பெரிய வெற்றி தெரியுமா சார்? ச்சே, ஓகே சார், கண்டிப்பாக பண்ணிடுவோம் சார். நமக்கு தான், நமக்கு இந்த டைம் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் சார். ஓகே சார், நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க சார். நாங்கள் எல்லாம் பார்த்துக்குறோம் சார். ஓகே. ச்சே, எவ்வளோ சந்தோஷமான விஷயம் தெரியுமா? யார்கிட்ட சொல்லணும் ஒன்றுமே தெரியலை. எனக்கு கையும் ஓடலை, காலும் ஓடலை. ஐயோ, எவ்வளோ நாள் கனவு தெரியுமா சார். இப்போதான் ஃபோன் பண்ணாங்க. ஆமாம், இப்போதான் ஃபோன் பண்ணாங்க. யார்கிட்ட சொல்ல உண்மை. ஆமாம், இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எங்க, இந்த பசங்களெல்லாம் எங்க?
Ma'am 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 வந்துட்டாங்க மேம்.
ஐயம்மா ஐயம்மா, டேய். ஓ ஓ ஓ சாரி சார், நீங்க தானா? என்னடா,
மேம் உட்கார் உட்காருங்க மேம், உட்கார். சரி சரி சரி.
ஸோ பயந்தே போயிட்டேன்.
Ma'am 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 tea குடிக்கிறீங்களா மேம்?
ஹே, ஐயோ ச்சே, என்ன ஒரு ஆர்வம்.
காஃபி குடிக்கிறீங்களா மேம்? உட்காருங்க மேம்.
எள்ளுனா என்னையா நிற்காங்க இந்த பசங்களை.
சரி, முன்ன போடட்டுமா பின்ன போடட்டுமா மேம்?
என் தலையில போடு. டேய் வேண்டாடா, போடா.
ஆ,
ச்சே, பத்தியா என் தலையில சேரத்துக்கு போடுறதுக்கு எவ்வளவு குறியா இருக்கான் பாரு.
நீங்க என்ன சொன்னாலும் நாங்கள் அப்படியே செஞ்சிருவோம் மேம்.
உண்மைதான்டா, எள்ளுனா என்னையா இருக்கீங்க நீங்க தான்டா என் பலம். உங்களை தான்டா நம்பி இருக்கேன். சே டேய், நான் என்ன சொல்ல கூப்பிட்டேன் தெரியுமா சார்?
சொல்லுங்க மேம்.
ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம்டா.
சொல்லுங்க மேம், சொல்லுங்க. என்ன மேம் சொல்லுங்க
என்னது மேம்?
முன்னாடி வாங்கடா, பின்னாடி போய் நிக்கிங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம்டா.
டேய் கரஸ்பாண்டரு. ம் ஏ
மண்டே போட்டுட்டாருடா ஜாலியே, ஒரு மாசம் லீவு.
மேம், லீவ் விட போறீங்களா மேம்?
ஏ
என்ன ஆர்வம் பாரு. ஆ, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம், இப்பவே லீவா? என்னடா, அதை விட முக்கியமான ஒரு விஷயம்டா.
என்ன மேம்?
டே, இது வரைக்கும் நம்ம ஸ்கூல்ல இது எப்படி இருக்குன்னா டென்த்து வரைக்கும் தான் இருக்குது.
ஆ
ஆமாம்
ஆமா,
இனிமே நம்ம ஸ்கூலு ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆக போகுது.
ஏ ஓடு
ஏ ஆமா மேம்.
மேம்.
சந்தோஷத்துல மேம்.
சரி சரி, என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, அதாவது லெவன்த்து டுவெல்த்து நம்ம ஸ்கூலுக்கு வரப்போகுது. இங்கே பாரு, ஒருத்தன் நைன்த்துலேருந்தே நான் டென்த்துக்கு போனால் என்னைய எப்படியாச்சும் எக்ஸாம் எழுத வச்சு அடுத்த ஸ்கூலுக்கு அனுப்பிடுவேன்னு நைன்த்தில் நாலு வருஷமாக உட்காந்துட்டு இருக்கான். டே
எல்லாமே இந்த ஸ்கூல் மேல உள்ள பாசத்துல தான் மேம். இந்த ஸ்கூலை விட்டு போறதுக்கு எங்களுக்கு மனசே இல்லை மேம்.
சரிடா, இனிமே இங்கே பாரு நீ.
எக்ஸாம் ஒழுங்கா எழுத தெரியலன்னு சொல்லல.
ஏன் அப்படி சொல்லாத?
டேய், நான் சொல்றத கேளுங்கடா.
சரி மேம்.
இங்க பாரு, இனி லெவன்த்து டுவெல்த்து வரப்போகுது.
ம்
நீ இங்கேயே இன்னும் ரெண்டு வருஷம் படிக்கலாம். அதனால டென்த்து எக்ஸாம் எழுதிரு பார்த்துக்கோ.
ஐயே மேம்,
ஆமா, அதையும் தாண்டி வந்துச்சுன்னா காலேஜ் கூட ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குடா.
சரி மேம்.
நமக்கு பதினொன்னாம் கிளாஸ் இருக்கு.
அதுக்கப்புறமா நீ இங்கேயே படிக்கலாம்டா.
ஏ ஜாலி
ஏய்
ஆ ஆமா, அதுக்கு முன்னாடி என்னன்னா அடுத்த வாரம் திங்கக்கிழமை நம்ம சென்னையில இருந்து ஆஃபீஸர் வருவாங்க நம்ம ஸ்கூலுக்கு.
ஆ சரி மேம், என்ன செய்யணும் அதுக்கு?
வந்து வந்து ஆ இதான்டா வந்து நம்ம ஸ்கூலெல்லாம் விசிட் பண்ணுவாங்க. பில்டிங் எல்லாம் எப்படி இருக்கு, சுகாதாரம் எப்படி இருக்கு எல்லாம் பார்ப்பாங்க.
ஓடி வாங்களே,
ஆ
இங்க பாரு, அதுக்கு முன்னாடி நம்ம சூப்பரா ஒரு ப்ரோக்ராம் பண்ண போறோம்.
சிறப்பா பண்ணிடலாம் மேம்.
பண்ணிடுவோம் மேம்.
ஆமா, ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி நடத்த போறோம். நீங்க உங்களுக்கு ஒவ்வொரு டேலண்ட் இருக்கு, அதை பயன்படுத்தி அந்த ஆஃபீஸரை அவர் பார்த்த உடனே உடனே சைன் போட்டுறணும். இந்த ஸ்கூலுக்கு ஹையர் செகண்டரி பெர்மிஷன் கொடுக்கன்னு எழுதி வச்சுட்டு போயிடணும்டா.
கலக்கிடுவோம் மேம்.
ஆ ஓகே. ஆமா, டேய் நீ தான் நல்ல ச தமிழில் சூப்பராக பேசுவிய வரவேற்பு.
செந்தமில்ல செப்பிடுவோம் மேம்.
ஆமா, நீ பேசுறத பார்த்து தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கலைஞர் இந்த ஸ்கூல்ல தான் படிக்கானான்னு அவர் ஆச்சரியப்படணும் பார்த்துக்கோ.
செருப்பா செருப்பா கொஞ்சிரும்.
ஆ அப்புறம் டேய் நீ எப்படிடா இப்படிலாம் பாடுற?
மேம், எங்க தாத்தா முப்பாட்டன் எல்லாருமே அழகா பாடுற குரூப் மேம்.
வானம்பாடி குடும்பமா?
பாடம் பாடு பாடல் பாடுறதுல ஸ்பெஷலிஸ்ட்.
ஏய் நீ, ஆமா, நீ பாடுற அழகான குரல்ல அந்த காந்த குரல் அவர் மயங்கிரணும் பார்த்துக்கோ.
அப்பா,
அப்புறமா நீ
மேம் பத்து குரல்ல பேசி அசத்திருவேன் மேம்.
ஆ மிமிக்ரியில அந்தந்த ஃபீல்டுக்கே அவரை கொண்டு போயிடணும்.
ஆமாம் மேம்.
சரி ஓகேடா, உங்களை தான் நம்பி இருக்கேன் பார்த்துக்கோ. கரெக்டாக பண்ணணும். உங்க உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ எவ்வளோ அசத்த முடியுமோ சூப்பராக பண்ணிடணும்.
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கட்டும் மேம்.
திங்கக்கிழமை வாக்குத்தத்தம் சந்தோஷமா இருக்குடா. சரிடா, சீக்கிரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நான் இன்னும் நிறைய வேலை இருக்கு, என்னெல்லாம் பண்ணணும் ஒன்றுமே தெரியலை. ஆமாம் பிள்ளைங்களா, ரொம்ப வேலை இருக்கு
தைரியமா போயிட்டாங்க மேம்.
ஜம்முன்னு பண்ணிடுவோம் மேம்.
பார்த்துக்கோ. ஓ, அவங்க வரவேற்புக்கு நிறைய நிகழ்ச்சி பண்ணணும், டெக்கரேஷன் பண்ணணும், எல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய இருக்குது. இந்த பசங்களை வந்து நம்பி அவங்ககிட்டே கொடுத்துட்டேன் பார்த்துக்கோ. அவங்க வந்து சூப்பர் டேலண்டட் பர்சன். அவன் அவங்களுக்குரிய டேலண்ட் அவ்வளோ சத்துவான். எனக்கே அவங்கள கண்டா பொறாமையாக இருக்கும்னு பார்த்துக்கோங்களேன். சரி, அவங்கள நம்பி ஒப்படைச்சாச்சு. நமக்கு மற்ற வேலையை தான் பார்க்கணும், இவங்களை கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சூப்பராக வந்து பண்ணிடுவான்.
பாத்தீங்களா? டேய் பாத்தியாடா, டேய் பாத்தியா?
என்னடா என்னடா பாத்தியா?
பேச்சுடா பேச்சு. நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளா பேச போறேன்டா.
கிளாஸ்ல வள வளன்னு நீ பேசுவனால உன்னை சொல்லியிருக்காங்க. ஏதோ தமிழ்ல செப்புவேன் துப்புவேன், நீ எங்களுக்கும் துப்ப வரும் தெரியுமில்ல.
டேய் காமெடி பண்ணாடா போடா.
டேய் உனக்கு மட்டும்தான்டா பாட தெரியுமாடா, எங்களுக்கெல்லாம் பாட வராதா?
தாய், நாங்க பாடுனா ஸ்கேல் வரும்.
டேய் நீ பாடுனா ஸ்கேல் வரும்டா, நான் பாடுனா ஸ்கேலு எரேசர் ரப்பர் ஏன் ஜாமெட்ரி பாக்ஸ் கூட வரும்டா.
பா.
சாமுடி பாக்ஸார்.
டேய் நீ மட்டும் தான் பல குரல்ல பேசுவியாடா? ஏன் எங்களுக்கு பேச வராதா? நாங்களும் பேசுவோம்டா. நான் மிமிக்ரி தான்டா பண்ண போறேன்.
நான் பாட தான் போறேன்,
நான் பேச தான் போறேன்,
நான் பாட தான் போறேன்.
பார்க்க பாரு.
நான் பேச தான் போறேன்.
ச்சே, திங்கக்கிழமை ஒரு வாரமா தூக்கமே இல்லை. எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமான நாள் தெரியுமா? எனக்கு தான் ஆஃபீஸர் வர போகிறாங்க, வந்து விசிட் பண்ண போகிறாங்க. என் பிள்ளை பசங்க அசத்துற அசத்துல ஸ்கூலை கூட பார்க்க மாட்டாங்க, விசிட் கூட பண்ணாமல் சைன் போட்டு போகிறாங்க. ஐயோ சேர் அதெல்லாம் எடுத்து வைக்கணுமே சூப்பராக. ஓ, இந்த பசங்க வேற எங்கே போனாங்கன்னு தெரியல.
இந்த வந்துட்டேன் மேம், இந்த வந்துட்டேன் மேம், வந்துட்டேன் மேம், வந்துட்டேன்
டேய் சீக்கிரம் வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
Ma'am. Ma'am
டேய்
நான் இருப்பேன், நான் நான் நான்
ஏய் நானும்
டேய் என்ன பண்ணிட்டு
இருப்பேன்டா.
ஏய் ரெண்டு பேரும் சண்டை போடாங்கடா, நான் உட்காரதேன்டா.
இருக்கீங்கடா? டேய் எம்மா, அவங்களே என்ன சத்தம் போட்டு நீ உட்கார முடியாது. ஆபீசருக்கு போட்ட சேருமா. டேய் ஓரமா நில்லுங்கடா.
சரி மேம்,
ஆபீசர் இப்ப வர போறாங்க.
எப்படியாவது சேர்ல உட்காந்துடணும்.
டேய் கப்பர் எல்லாம் ஓகே தானே?
கண்டிப்பா
ஓகே ஓகே ஓகே,
ஓகே தான்,
ஓகே,
சூப்பரா
பயப்படாதீங்க மேம்.
ஜம்முன்னு பண்ணு.
ஓரமா நில்லுங்கடா.
சரி மேம்.
ஆபீசர் வந்துட்டாங்க சார்.
டேய் டேய், ஏதோ எலிசத்தை வாட அடிக்கலாம் நான்.
சார் வணக்கம் சார், வாங்க சார்.
ஆபீசர் போட்ட கோட்டு வாடை அடிக்கடா.
அப்பா என்னைக்கு சப்போட்டதோ. ஏப்பா
ஆபீசர் எங்க சார்? ஐயோ நீங்க என்ன சார் கீழே உட்காந்துருக்கீங்க? சேர்ல உட்காருங்க சார். டேய் யார்டா இங்க எடுத்தது?
சேர தொடச்சோம் மேம்.
ஐயோ என்ன ஆர்வம் சார்.
ஆபீசர் வந்து
சாரி சார், அது அழகா துடைக்கணும்னு பசங்க ஆர்வ கோளாறுல ஏதோ பண்ணிட்டாங்க sir. Sorry sir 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 எனக்கு ஒன்றுமே ஓட மாட்டேங்குது.
குடும்பம்
Sir good morning sir, good morning sir, good morning sir, good morning sir.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டேய் அவரை ஏன்டா தொந்தரவு பண்றீங்க?
ஒரு மரியாதை
இங்க வந்து இங்க மூணு பேர் அங்க வாங்கடா, இங்க வந்து நில்லுங்கடா. ச்சே எனக்கு தான் தலைகால புரியலன்னா இவங்க அதுக்கு மேல நிற்கிறாங்களே.
சார்.
அப்புறம் சார், நீங்கள் வந்து இந்த ஸ்கூலெல்லாம் விசிட் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் பசங்கள்லாம் ப்ரோக்ராம் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம். ஆரம்பமே பயங்கரமாக இருந்துச்சு. சரி பார்த்துருவோம்.
ஆ சார், முதலாவதாக முதலாவதாக எனக்கு கையெல்லாம் நடுக்கமாக இருக்குது. ஆமாம், முதலாவதாக வரப்போகிறார் செந்தமிழிலே பேசி வரவேற்க. நீ நட இங்க நிக்க. டேய் நீ எதுக்குடா இங்க நிக்க? போடா.
பேசுவேன் மேம், நான் சூப்பரா பேசுவேன்.
ஐயோ நீ பேசுவியா?
ஆமா,
பேசுடா பேசு.
அவர்களே இவர்களே எவர்களே,
டேய் எவங்களடா சொல்ற? ஆபீசர் ஆபீசரை வர வச்சு பேசுடா. கொஞ்சம் ஓரமா மைக்க போடுடா. ஆபீசரை வர வச்சு பேசுடா.
எமது பள்ளிக்கு வந்திருக்க எமது பள்ளிக்கு வந்திருக்கிற அரிசி மூட்டை வியாபாரி அவர்களே,
ஐயோ அரசு அதிகாரிடா, மதிப்பு மதிப்பு.
லைட்டா மிஸ்டேக் மேம்.
மிஸ்டேக் இல்லாம பண்ணிட்டா.
எமது பள்ளியின் கரன்ஸ் பான் பவுடர் அவர்களே.
போடா டேய், ஓ கரஸ் டேய், அவரை ஏன்டா, அவர் தான் வெளிநாட்டுக்கு போயிருக்காராடா, அவரை ஏன்டா இப்ப கூப்பிடுற?
இல்ல மேம், அவரை கொஞ்சம் நினைச்சுக்கணும்ல.
ம்
எமது பள்ளியின் தலைமை ஆசாரி அவர்களே,
ஆசாரியா? என்னை ஆசாரி ஆக்கிட்டியேடா. ஏடா ஒழுங்கா பேசிருவியாடா? அவனையாச்சும் வர சொல்ற.
நான் நல்லா பேசுவேன் மேம், சூப்பரா பேசுவேன்.
என்ன செய்ய போறான்னு தெரியலையே.
நான் ஏச கொண்ட தலைப்பு என்னவென்றால், நான் ஏச கொண்ட தலைப்பு என்றால்,
ஏய், ஏற்கனவே நீ ஏசிட்டு தாண்டா இருக்க, பின்னாடி போடா. வந்த நேரத்துல இருந்தே ஏசுதான் என்னைய தலைமை ஆசாரி ஆக்கிட்டான்யா. சரி, அடுத்தவன் அன்னைக்கு அவன் வர போறானே தெரியல. நான் ஒருத்தனை விட்டா மாறி மாறி வாரான். சரி, அடுத்ததாக பல மொழிகளிலே பல குரல்களிலே பேசி நம்மளை அசத்த வருகிறார். ஏம்மா யாருமா இவன் பேசுவானா?
செக் செக். நல்லா பேசுவேன் நானும்.
சரி பேசு பேசு,
நான் பல குரலை நானும் பேசி பழக்கப்பட்டேன்.
பேசு.
ஆ நம்ம உலகத்தில் மிகப்பெரிய விலங்குல ஒன்று தான் யானை. அதுக்கு இருக்குது தும்பிக்கை. அதை தான் நம்பிக்கையாக கொண்டு அது பிழியிறத விதம் இருக்குல்ல.
அது போனடா, அது அது பூனை பூனை பூனைடா.
சரி சரி, அடுத்த ரெண்டாவதாக கிளி. அது கொஞ்சிற அழகே தனி.
ஐயோ டேய் டேய், என்னடா காக்கா மாதிரியே கத்துற?
கொஞ்சம் தொண்டை ப்ராப்ளம் மேம்.
சிறப்பு குடிச்சிட்டு வந்திருக்கலாம்லடா.
காலியாயிருச்சு மேம்.
ஐயோ சரிடா, அடுத்து
சரி, அது கரெக்டாக பண்ணிடுறேன் மேம். மூணாவதாக நம்ம தேசிய பறவை மயில். அது தான் தோகை விரிச்சு ஆடு அழகே இருக்குல்ல. கொக்கரக்கோ கொக்கரக்கோ கோ கோ கோ.
போடா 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 போடா. ஷோ எப்பாடி, இனி மீதம் இருக்க ஒண்ணு அதை காணல. ஓ, நீங்க என்ன பண்ண போறீங்க? பாடல் பாடையா? ஐயோ சரி பாடல்.
என்னடா அக்கா மைக்க பிக்காங்க.
அம்மா நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
சே
பண்ணு, செக் பண்ணு.
எல்லாம் கரெக்டாக தாம்மா இருக்குது. பாட போறியா?
ஆமா ஆமாம்.
சரி, இப்பொழுது பாடல் பாட போகிறார்.
நொடிஞ்சிராம
போடுறா தம்பி.
அது என் கீபோர்டுமா?
ஆத்துமாவே.
Scale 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 ஆ scale.
Scale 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 scale.
பாடும் பாடும்.
ஆமா
மைக்கு இருக்கட்டும்மா. ஆ இருக்கட்டும்.
சரி. ஆ போடுறா தம்பி. ஸ்கேலா தும்மாவே ஸ்கேலா தும்மாவே.
வேண்டாம்மா, போம்மா போ, மைக்க விடுமா, போம்மா போம்மா. ஐயோ ஐயோ, தலைகீழ என்னெல்லாமோ பண்ணிட்டு போறாங்க. இவனை நம்புனா என் தலையில ஒருத்தன் ஆசாரி ஆக்கிட்டான், ஒருத்தன் மைக்கையே பிச்சு பிடுங்கிட்டு போறான். என்னதான் செய்ய போறாங்க தெரியல. ஆமா, இங்க இருந்து ஆபீசரை வேற காணல. ஓ, நீங்க sir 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 okay sir பேசுங்க.
சரி, நான் உங்களை அவ்வளோ தூரத்துலேருந்து நான் உங்களுக்காக உங்கள் ஸ்கூலுக்காக நான் வந்திருக்கிறேன். லெவல்த்து டுவெல்த்து எப்படியாவது இந்த ஸ்கூலில் ஒரு அடுத்த லெவலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கிறேன். நீங்கள் என்னை அவ்வளோ தூரத்துலேருந்து என்னை இங்கே வர வச்சு என்னை அவமானப்படுத்திட்டீங்க தானே. இனிமேல் நான் ரிட்டையர் ஆகிட்டு போயிடுவேன். ஆனால் அடுத்த ஆள் இங்கே உள்ளே வராதபடி நான் எழுதி வச்சுட்டு போயிடுவேன்.
Sir
இனிமேல் இந்த ஸ்கூலுக்கு அடுத்த லெவல் போகவே முடியாது.
sir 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 இல்லை சார் சார் ரொம்ப நாள் கனவு, பசங்களை ரொம்ப நம்பியிருந்தேன், சரியா பண்ணுவாங்கன்னு நினச்சேன்.
பேசாதீங்க மேம், இதெல்லாம் ரொம்ப ஓவர் மேம், பேசாதீங்க.
டேய் என்னடா இது?
சாரி மேம், நாங்கள் தான் எங்களுக்குள்ளாகவே போட்டி போட்டு பொறாமை கொண்டு ஏன் உன்னால் முடியாதா என்னால் முடியாதான்னு சொல்லி நாங்களே இப்படி பொறாமைப்பட்டனால இப்படி ஆயிடுச்சு மேம்.
சே
நான் தான் க- அழகா பண்ணுவேன்னு சொல்லி மாற்றி மாற்றி பண்ணது நிமித்தம் இப்படி ஆயிட்டு மேம்.
சே
சாரி மேம், ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க மேம். எங்கள் தப்பை நாங்கள் ஒத்துக்கிட்டோம்.
இல்லை இல்லை ச்சே, உங்களை நான் எவ்வளோ நம்பியிருந்தேன்டா. கரஸ்பாண்டன்ட் வெளிநாட்டில் இருந்தாலும் நம்ம சிறப்பாக பண்ணுவோம், எப்படியாவது நம்ம ஸ்கூல் அடுத்த லெவலுக்கு போயிடும்னு சொல்லி ச்சே நம்மளை நம்பி கொடுத்தாருன்னா நீங்கள் சூப்பராக பண்ணுவீங்கன்னு சொல்லி உங்களை நம்பி கொடுத்தனடா. இப்படி பண்ணிட்டீங்களாடா. உங்களுக்குள்ள போட்டி போட்டு பொறாமை போட்டு நான் பெரியவன் நீ பெரியவன் ஏன்டா நான் தான் இதை செய்வேன்னு உங்களுக்கு தான் ஒவ்வொரு ஸ்பெஷல் டேலண்ட் ஆண்டவர் கொடுத்துருந்தாரடா. அதை பயன்படுத்தினீங்கன்னா இப்போவே சார் சைன் போட்டுட்டு போயிருப்பாரடா. ச்சே கெடுத்துட்டீங்களாடா.
மேம் சாரி கேட்டுக்கிட்டோம் மேம். ஒரு வாய்ப்பு கிடைக்குமா மேம்?
ஒரு வாய்ப்பு கேட்குறீங்க, ஆ தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் வாய்ப்பே இல்லை. ஆனால் நீங்கள் சரி திருந்திட்டீங்க, உங்கள் தப்பை உணர்ந்துட்டீங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. டேய் இந்த ஸ்கூலோட உங்களுக்குள்ள இருக்கிற அந்த போட்டி பொறாமை, நான் பெரியவன், ஆ அவன் தான் பாடுவானா இவன் தான் பாடுவானாங்கிறத விட்டுட்டு உங்களுக்கு எதை கொடுத்துருக்குறாங்களோ அந்த டேலண்ட்டை யூஸ் பண்ணுங்கடா. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை சக்ஸஸாக மாற்றுவார். சரி ஒரு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது, நான் சார்கிட்ட உங்களுக்காக பேசி பார்க்குறேன்டா.
சரி மேம்.
ஓகே, பார்த்தீங்களா ஸ்கிட்டு? ஸ்கிட்டு பார்த்தீங்களா? ஓ, இன்னும் அந்த ஸ்கிட்டை விட்டு நீங்கள் வெளியிலே வரலன்னு நினைக்கிறேன். அப்படியா? ஸ்கிட்டு நல்லா இருந்துச்சா? கிளாப் பண்ணிடலாமா?